கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சில பேருக்கு வந்து உழைக்கணுன்ற எண்ணம் வர்றதே இல்லை. சும்மா உட்காந்துதா போதாதா, இருந்தால் போதாதா, சாப்பிட்டா போதாதா அப்படின்ட்டு. நிறைய பேர் பிச்சை எடுக்கிறவங்களாம் அப்படி தான். ஆனால் பிச்சை எடுக்கிறது தான் உழைப்பு தான். ஆனால் அப்படி நினைக்க மாட்டாங்க, உழைக்கலை அப்படின்ற மாதிரி. நீங்கள் உட்கார்ந்தா கூட உழைக்கிறீங்க தான், உட்கார்ந்தா கூட என்ன தான் பண்ணுறீங்க? உழைங்க. பசி எடுத்தோடனே உங்களால் சும்மா இருக்க முடியாது, சாப்பிட்டாகணும். சாப்பிட்டாகணும்னு எண்ணம் வந்துச்சுனாவே உழைப்பு தான். என்னடான்னா ஈஸியாக பண்ணுறது தெரியாமல் கஷ்டப்படுறோம். போயிட்டு யாருக்குன்னா போய் கெஞ்செடுத்து கூத்தடிக்குதுன்ட்டு. ஈஸியாக வேலை செய்யலாம். விவசாயம்லாம் நம்ம ஈ நல்ல ஈஸியான வேலைங்க, அதெல்லாம் கஷ்டமான வேலையாக மாற்றி வச்சுக்கிறோம். உடல் ப உடல் ப உடல் சார்ந்த வேலை செய்யறதெல்லாம் கஷ்டம்னு வர சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக உடல் சார்ந்த வேலைங்கெல்லாம் செஞ்சோம்னா ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு வேலை செய்யும், மேரவு பண்ணலாம் நல்லா வேலை செய்யும், ரத்தம்லாம் அதிகமாக வரும், ஆரோக்கியமாக இருப்போம். இது தெரிஞ்சுன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ எக்ஸசைஸ் போய் பண்ணுகிறாங்க. அங்கே போயிட்டு ஜிம்மிலெல்லாம் போய் வெயிட்லாம் தூக்குறது அப்படி இப்படிமா எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. அதோட என்ன பண்ணலாம், இன்னும் மோசம். அந்த காலத்தில் மா மண்வெட்டி குத்து வந்து தான் அங்கே போய் இது பயிற்சி எக்ஸசைஸ்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணிருப்பாங்க, அது மாதிரி இப்படி பண்ணிருப்பாங்க. பார்த்துக்கிறீங்களா? இந்த அடை யோகா செய்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணுவாங்க. அவங்க பாண்டில் உட்காந்து சுற்றுற மாதிரி சுற்றி நிற்பாங்க. இந்த குஞ்சி நிமிந்து கோலம் போட்டால் அது இதுன்னெலாம் ரஜினி ஒரு படத்தில் பேசியிருப்பார். சோம்பேறித்தனமாக இருக்கிறது, உழைக்காமல் இருக்கிறதுன்னு காரணம்னா, ஒரு வேளை சோறு போட்டு சாப்பிட்டு செத்துடலான்னு இருக்குது. சோறு கண்ட இடம் சொர்க்கமாக, உன்னை சுற்றி வாழ உனக்கு இன்பமான்ட்டு சாப்பிட்டு மட்டுமே செத்துடலாம், எது இருந்தோமா போனோமான்னு. ஏன்னா மகான்களெல்லாம் பார்க்குறாங்களா, அவங்களாம் எந்த வேலையும் செய்யாமல் பெரிய ஆள் ஆகிட்டாங்களா? நிறைய பேர் உழைக்காம தான் பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னு வர நினைக்கிறாங்களா? எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை? அவன் அவன் சட்டை போட்டு ஜ சட்டை கைடி போட்டு ஜாலியாக இருந்துக்கிறான். அவங்களெல்லாம் பெருசாக புக்கெல்லாம் வர பேசுகிறாங்கன்னு ஒன்று வர கோட்டு டையெல்லாம் வர கட்டின்னு எதுக்கு ஆஃபீஸ் வர்றாங்கன்னு வர பார்த்து அவங்கள வர பார்த்து கிண்டல் வர பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. கோமணம் கட்டின்னு விவசாயம் பண்ண விவசாயம் பண்ணாலும் சரி, டை கோட்டெலாம் போட்டுன்னு போயிட்டு மேடையில் ஏறியோ இல்லது மேடை கலைஞனாவோ இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் உழைப்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை நாலு பேருக்கு உதவியாக இருந்துட்டு செய்யணும். நீங்கள் நாலு பேருக்கு உதவியாக இருக்கணும். அதுவும் போட்டு உங்களுக்கு என்ன வரணும், ஒரு பொருள் வரணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அதான் கரெக்டு, அதான் நல்லது, அதான் ச வரமாட்டேங்குது என்ன என்ன கேட்க முடியாது, தர்க்கமாயிடும். நீ என்ன வேலை செய்கிற உட்காந்து பேசிக்கிறேன்னுவான். கரெக்ட் தானே? நீ மட்டும் என்ன, நீ என்ன பாறையாக உடையிற, நீ என்ன டிராக்டராக ஓட்டுற, வந்து என்ன பண்ணுற உட்காந்துன்னு, அதுவும் குடிச்சிட்டு ஒரு கட்டிங் போட்டு வந்து உட்காந்து பேசிக்கிறேன்னுவான். அவனோ பக்கத்துலேருந்து ஊற்றி ஊற்ற மாதிரியே. ஆமாம் தானே, கேள்வி நியாயமாக இருந்தது தானே. அந்த க அவன் அவனுடைய கற்பனை என்ன வேணா இருக்கலாம் தானே.
நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், உங்களால் முடிந்த வேலையை உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. போராடலாம் வேணாம், உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. எனக்கு பிடிச்ச வேலை, நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்துக்கிறேன். இப்பவும் கூட என்ன பிடிச்சிருந்தா என்ன ஒரு வேலை செய்வேன். என்ன செய்யுங்க, எதனாச்சும் ஒரு வேலையை செஞ்சுட்டு சந்தோஷமாக இருக்கும். உழைக்க எண்ணம் வரமாட்டேங்குதுன்னா நீங்கள் தான் தன்னார்வம் பண்ணணும். சில பேர் அப்படியே உட்காந்துட்டே கூட போயிட்டு போயிடலாம்லாம் இருப்பாங்க. நிறைய பேர் உட்காந்துன்னு அப்படியே இன்னும் மோசம்லாம் இருக்குது, அகுரியாக இழுத்து பணத்தை சாப்பிட்றதுன்ற மாதிரிலாம் எல்லாம் ஆகிட்டுக்கிறான். ஒரு ஜுப்பா மட்டும் போட்டுன்னு குங்க போட்டு வச்சுன்னு வந்து கதைங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பேசிட்டு பழகலாம். அதுவும் ஒரு உழைப்பு தான். எல்லாத்தையும் போய் படிச்சு கிடிச்சிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு வந்து கதை சொல்கிறாருல்ல. கோயிலில் பூசாரின்னா கஷ்டப்படலலாம் நினச்சிக்காதீங்க. வேறு ஊற்றும் அங்கே போய் கருவறையில் ஃபேன் கூட இருக்கா நின்று இருப்பார். இல்லை வரவங்களுக்கெல்லாம் தட்டை காமிச்சு கற்பூரம் காமிச்சிட்டு வரவங்களுக்கெல்லாம் அது இதை கத்தணும், ஏதோ ஒன்று மனப்பாடம் பண்ணி உன்னால் சாத்தியமான்னு பாரு. அதில் எல்லாத்துக்குமே உழைப்பு தான். உட்காந்துக்கிறது கூட பிச்சை எடுக்கிறது கூட உழைக்கலன்றலாம் எண்ணம்லாம் இல்லை. வசதியாகணும்னு எண்ணம் வரலன்னு சொல்லுங்கள். மேலும் சிறப்பாக இருக்கணும்னு எண்ணம் வரலன்னு சொல்லுங்கள். ஒரு பூசாரியாக இருந்துன்னு நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு பெரிய ஆளாக முடியாது. அதே ரூட் எடுத்து செய்யலாம். இந்த மந்திரம் எங்கேருந்து எழுந்தது, யார் எழுதுனா, பரத்வாஜி யார், அந்த மந்திரம் யாரால் எழுதப்பட்டது, எதுக்காக அதை சொன்னாங்க, அந்த காலத்தில் எப்படி வந்தாங்கன்ற ஒரு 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 ரூட்டை பிடிச்சின்னு போயிட்டு புதுசாக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்களும் கூட மந்திரம் எழுதிட்டு போகலாம். அவர் ஒரு மனுஷன் வந்து எழுதிட்டு போனார்னா நீங்களும் என்ன பண்ணலாம். நீங்கள் டெவலப் பண்ணுறதே இல்லை. சும்மா கல் கழுவி விட்டோமா காசு வந்தால் போனோமான்னு போயின்னு போயின்னு இல்லை அங்கே எங்கேயுமா பிச்சை ஏற்றமா சாப்பிட்டோமா போனோமான்னு போகிறது. நாம தான் நம்ம எல்லாம் என்ன பண்ணிக்கிறோம், சுருக்கிறோம். அப்படிலாம் சுருக்காமல் வசதியாக வாழுங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்க. உழைக்காமலாம் யாரும் இல்லை, உழைச்சிருந்தாங்கிறீங்க. இப்போ கூட உழைக்க மனசு மன உளைச்சல் இருக்கும். உடல் உழைப்புனா கூட உட்காந்து இருந்தால் சும்மா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப இன்னும் மோசம். என்னடா ஒரு வேலை இல்லாமல் இருக்குது, ஒரு வேலை இல்லாமல் இருக்குதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வேலை இல்லைன்னா வேலை இல்லை, ஜாலியாக இருப்போன்னு இருக்க வேண்டியது தான். மகிழ்ச்சியாக இருங்க, வித்யாவுக்கு உதவியாக இருங்க, உங்கள் நிலையை மாற்றின்னு இருங்க, இன்னும் டெவலப் ஆகுங்க, வசதியாகுங்க, கொண்டாட்டமாக இருங்க. இது ஏன் வரமாட்டேதுன்னு என்ன கேட்காதீங்க, கொண்டாட்டமாக இருங்க, அவ்வளோதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.